சகமாதனி சா சானித மக சா உங்கையிற் பிள்ளை உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று, உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு பப்பகம் சொய் பொறுக்கும் எம்மச்சத்தாய். எங்கள் பெருமான் உனக்கொன்றுகைப்போம் கேள், எங்கள் பெருமான் உனக்கொன்றுகைப்போம் கேள், எம் கொங்கை நின் நண்பர்களாத்தோம் சேரக்க, எம் கொங்கை நின் நண்பர்களாத்தோ சேரக்க, எம் கை உனக்கையா எப்பணியும் செய்யக்க, எம் கை உனக்கையாதெப்பணியும் செய்யக்க, கங்குல் பகலம் கண் மற்றொன்றும் காணக்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணக்க, எங்கே பரிசே எமக்கு எங்கோ நல்குதியே, எங்கே பரிசே எமக்கெங்கோ நல்குதிய, எங்கே ஞாயிறு எமக்கே கோரம்பாவாய், எங்கே ஏழு என் ஞாயிறு எமக்கே கோரம்பாவாய். ஆ.